ஒரு சிலருக்கு பிறந்த ஜாதகமே எழுதியிருக்க மாட்டாங்க, ஆனால் பிறந்த தேதி சரியாக தெரியும். இன்னும் ஒரு சிலர் பிறந்த ஜாதகத்தை தொலைச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய வாழ்க்கையில் எதிர்கால வாழ்க்கையை தெரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்த கால்மின் ஸ்மித் அப்படிங்கிற ஒரு பெண்ணை பொறுத்த வரைக்கும் எகிப்திய டாரட் ஓவியத்தை டாரட் ரீடிங்கிற பேரில் ஓவியமாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த டாரட் ஓவியத்து மூலயமா உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களை எழுபது சதவீதம் துல்லியமாக எடுக்க முடியும். அதனால் இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்கள் பிறந்த தேதிக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்கன்னு பார்க்க முடியுங்க. வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கோளும் நன்னிலை பிறந்து இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். நீங்கள் பிறந்த தேதி ஆறு பதினைந்து இருபத்தி நான்காம் தேதியில் பிறந்திருந்தாலோ, தேதி மாதம் வருடத்தை கூட்டி பார்த்து வரக்கூடிய எண்களை பொறுத்த வரைக்கும் ஆறாம் எண்ணிக்கையில் வந்தாலோ, உங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுடைய ஆதிக்க சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருக்கிறனால கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிச்சிருப்பீங்க, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போறீங்கன்னு பார்த்துடலாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொறுத்த வரைக்கும் கூட்டி பார்த்தீங்கன்னா எட்டு தான் வரும். எட்டுனா சனி. நீங்கள் சுக்கிரனுடைய ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய மனிதர்களாக பிறந்து கடந்த வருடத்தில் சனியுடைய ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய வருடமாக இருந்த ஒரு காரணத்தினால எல்லா மனிதர்களுக்கும் சிறப்புன்னு சொல்ல முடியாது. எழுபது சதவீத மனிதர்களுக்கு சிறப்பாக இருந்தால் கூட முப்பது சதவீத மனிதர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத கலகம் அந்நிய மனிதர்களால் ஏற்படுறது, வேலை நிமித்தமாக தொழில் நிமித்தமாக கணவனோ மனைவியோ சில காலம் பிரிஞ்சிருக்கிறது, குழந்தைகளோட கல்விக்காக சில காலம் பிரிஞ்சிருக்கிறது, செய்யக்கூடிய தொழிலில் எவ்வளோதான் சம்பாரிச்சாலும் பணத்தை கண்ணில் பார்க்க முடியாமல் ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கிறது, கொடுத்த இடத்துல பணத்தை வாங்க முடியாமல் தத்தளிக்கிறது, வாங்கின இடத்துல பணத்தை கொடுக்க முடியாமல் தடுமாறுறது, இப்படிப்பட்ட பல சங்கடத்தை கடந்த காலத்தில் அனுபவித்து பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நெருக்கடியை நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. குழந்தைகள்னால சங்கடம், குழந்தைகளுக்காக வீண் விரைய செலவு, மருத்துவ செலவு, கல்விக்காக வீண் விரைய செலவு இப்படி நிறைய ஏற்பட்டு பணம் சார்ந்த விஷயத்தில் மட்டுமே நிறைய முடக்கத்தை அனுபவிச்சிருப்பீங்க. குறிப்பாக வாகன சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க, உதிரிப்பாங்களாம் வாங்கி வித்துட்ருக்கிறீங்க, டிரான்ஸ்போர்ட் சார்ந்த தொழில் செஞ்சுட்ருக்கிறீங்க. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு கடந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பணத்தை கடுகளை கூட மிச்சம் பண்ணி பார்த்துருக்கவே முடியாது. கொடுக்கல் வாங்கல் அத்தனையுமே போராட்டமாக தான் இருந்திருக்கும். ஆனால் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆறு பதினைந்து இருபத்தி நான்குன்னு சொல்லப்படக்கூடிய சுக்கிரனுடைய ஆதிக்கத்தை இருக்கக்கூடிய மனிதர்களாக பிறந்திருக்கிற ஒரு காரணத்தினால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கூட்டி பார்த்தீங்கன்னா ஒன்பதுங்கிற செவ்வாய் தான் வரும். செவ்வாயை பார்த்துக்கிட்டிங்கன்னா அதை பாருங்க. இந்த செவ்வாய்னா என்ன அர்த்தம்னா மங்களம்னு பேர்.
செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் நல்ல புரிதல் இருக்கிறனால பிருகு மங்கள யோகத்தை தரக்கூடிய அற்புதமான ஆண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்க போகுது. நிலபுலங்கள் பூமியினால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய வருடமாக இருக்கிறனால நிலபுலங்களை வாங்கி வித்துட்டு இருக்கிறீங்க, கட்டடம், கட்டுமானம், கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, விவசாயம் சார்ந்த தொழில் செய்கிறீங்க, பூமியினால் ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா செவ்வாய்னா பூமி காரகன், மங்களன்னு பேர். கடந்த காலத்துலாம் வீடு கட்டணும்னு ஆசைப்பட்டு ரொம்ப நாள் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தா இந்த காலகட்டத்தில் வீடு கட்டுறதுக்கான முயற்சி எடுத்தீங்கனாலோ, வீடு வாங்கணும்னு நினச்சிங்கனாலோ அதற்கான லோன் கிடைக்கும். வாகனம் வாங்கலாம், நிலபுலங்கள் பிடிக்கலாம், மனையினால் ஆதாயம் கண்டிப்பாக நூறு சதவீதம் கிடைக்கும். சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் நல்ல புரிதல் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால பிருகு மங்கள யோகமாக செயல்பட்டு உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகரம் நோக்கி போகக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது, பெண்களுக்கு மிகச்சிறப்பான ஆதாயம் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், பதிப்பக அன்பர்கள், விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு பெண்களாக இருந்தீங்கன்னா நூறு சதவீத ஆதாயம் கிடைக்கும். பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா எண்பது சதவீத லாபம் கிடைக்கும். மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்த வரைக்கும் மங்களகரமான சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள், பெற்றவங்களும் பெரியவங்களும் சந்தோஷப்படக்கூடிய விதத்தில் குடும்பத்தில் நடக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறனால திருமணமாகாத இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு பிடித்த வாழ்க்கை துணை அமைந்து சிறப்பான வாழ்க்கை வாழ போறீங்க. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. கூட்டு தொழில்னால ஆதாயம் கிடைக்கும். நண்பர்கள் மூலியமா உதவிகள் கிடைக்கும். செய்தொழில லாபம் கிடைக்கும். உங்கள் தொழிலை விரிவுபடுத்தி அடுத்த கட்ட நகர்வை நோக்கி கொண்டு போவீங்க. அரசியல் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு உச்சபட்ச பதவி உங்களை தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதேமாதிரி அரசு துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் பதவி உயர்வோடு கூடிய பட்டம், பதவி, புகழ் இதெல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். ஏதோ ரூபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆறு பதினைந்து இருபத்தி நான்காம் தேதியில் பிறந்த அத்தனை மனிதர்களுக்கும் ஓரளவுக்கு சிறப்பான படிப்படியான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால பயப்பட தேவையில்லை. கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மிகச்சிறப்பான ஆதாயமும் குடும்பத்துக்குள்ள ஒற்றுமையும் குழந்தைகளான நற்பெயரும் கிடைத்து அடுத்த கட்ட நகரம் நோக்கி முன்னேறக்கூடிய சிறப்பான காலமாக தான் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் விவசாயம் சார்ந்த மனிதர்களுக்கு ஆதாயமும் பொருளாதார முன்னேற்றமும் கிடைக்கும். குடும்பத்துக்குள்ள சுப நிகழ்ச்சிகள், சுப காரியங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட் சார்ந்த வாகனம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க, கனரக வாகனம் சார்ந்த தொழில் செய்கிறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மிகச்சிறந்த ஆதாயம் கிடைக்கும். எப்படிப்பட்ட தொழில் செய்கிறவங்களை பொறுத்தவரை கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, துணி, நூல் இந்த மாதிரி தொழிலில் ஓரளவுக்கு லாபம் கிடைச்சாலும் கூட யான், பஞ்சு, டையிங், ப்ளீச்சிங், அயனிங், ஓஇ, ஸ்பின்னிங் மில் இது மாதிரி போட்டு நடத்திட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு ஆறு மாத காலத்திற்கு சிறப்புன்னு சொல்ல முடியாது.
பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் முடக்கடி ஏற்பட்டு ஏற்றமும் இறக்கமும் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் விளையாட்டுத்துறையிலையும் சாதிக்க போகிறீங்க. பெற்றவங்களுக்கு நற்பெயர் எடுத்து கொடுக்க போகிறீங்க. படிப்பு சார்ந்த விஷயத்திலையும் விளையாட்டு பொழுதுபோக்கு கேளிக்கை சார்ந்த விஷயத்தில் ஈடுபட்டாலும் படிப்பில் கண்ணு கருத்தமாக இருந்து கவனமாக படித்து நல்ல மதிப்பெண் எடுத்து தாய் தகப்பனுக்கு நற்பெயர் எடுத்து கொடுக்க போகிறீங்க. ஒரு சில குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் கேம்பஸ் இன்டர்வியூ மூலிமா உயர்ந்த மதிப்பெண் எடுத்து வாழ்க்கையில் நல்ல வேலைக்கு போக போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் போட்டித் தேர்வுன்னு சொல்லப்படக்கூடிய டிஎன்பிஎஸ்சி, டெட்டு, டிஆர்பி இது மாதிரி அரசு துறையில் வேலைக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய இளைஞர்கள் இளம் பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களோட எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால சந்தர்ப்பத்தை சாதகமாக மாற்றி ஜெயிக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால கவனமாக படிங்க. கண்டிப்பாக அரசு துறையில் வேலை கிடைக்கும். அதே மாதிரி கடந்த கால வாழ்க்கை கசப்பாக இருந்து முதல் திருமண வாழ்க்கை பிரிவினை ஏற்பட்டு இரண்டாவது திருமண வாழ்க்கைக்கான முயற்சியில் ஈடுபட்டிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மறு திருமணம் செஞ்சு வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால மங்களகரமான விஷயம் வீட்டுக்குள்ளே கண்டிப்பாக நடந்தே தீரும். நல்ல வாழ்க்கை துணை அமைந்தே தீரும். உங்கள் வாழ்க்கையில் செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைத்தாலும் பணத்தை கையில் தக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்படிங்கிறதுனால ஏதோ ரூபத்தில் நல்ல காரியம், சுப காரியம், சுப நிகழ்ச்சிகள், வீடு வாங்குறது, நிலபுலம் பிடிக்கிறது, மனை வாங்குறது, தொழிலுக்காக மனை வாங்குறது, வாகனம் வாங்குறது, பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுத்தி வைக்கிறது, இது மாதிரி விஷயத்துக்காக செலவு பண்ணும் பொழுது வீண் விரை செலவுகள் தடுக்கப்படும். அதே மாதிரி கணினி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க, கோடிங் தயாரிச்சிட்டு இருக்கிறீங்க, கேம் தயாரிச்சிட்டு இருக்கிறீங்க, ஆப் தயாரிச்சிட்டு இருக்கிறீங்க, கணினி சார்ந்த துறையில் உச்சபட்ச பதவி தேடி வரக்கூடிய ஒரு காலமாகவும் பதவி உயர்வோடு வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணங்கள் போகக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் தொழிலில் அடுத்த கட்ட நகரம் நோக்கி, வேலையில் அடுத்த கட்ட நகரம் நோக்கி போகக்கூடிய காலமாக கணினி சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இருக்க போகுது. வாகன சம்பந்தப்பட்ட உதிரிப்பாங்களை வாங்கி வித்துட்டு இருக்கிறீங்க, மெக்கானிக் ஷாப்பில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறீங்க, மெக்கானிக்காக இருக்கிறீங்க, வாகன அலைச்சல் சார்ந்த ஓட்டுநர்களாக இருக்கிறீங்க, இப்படிப்பட்ட நபர்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. வேஸ்ட்டை காசாக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மிகச்சிறந்த ஆதாயம் கிடைக்கும். சனிக்கும் சுக்கிரனுக்கும் நல்ல புரிதல் இருக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால உங்கள் வாழ்க்கையில் இந்த ஆண்டு முழுவதுமே வேஸ்ட்டை காசாக்கக்கூடிய சணல், கயிறு, பாக்கு மட்டை இப்படிப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் எந்த வேஸ்ட்டை காசாக்கக்கூடிய எல்லா தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கும் நல்ல ஆதாயம் கிடைக்கும். காரணம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தோட ஹீப்ரு பிரமிடன் பதினான்கு தான் வருது. பதினான்குனா என்ன அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா சுபிட்சம்னு பேர். வெள்ளி கோப்பையில் இருக்கக்கூடிய நீரை தங்க கோப்பைக்கு மாற்றிட்டு இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு தேவதையோட கார்டு வந்திருக்கு. இந்த கார்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு கால் நிலத்துல ஒரு கால் நீரிலே வச்சுட்டு இருக்காங்க. பின்னாடி சூரியன் உதயம் ஆயிட்டு இருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்த வரைக்கும் ஆறு பதினைந்து இருபத்தி நான்காம் தேதியில் பிறந்த அத்தனை மனிதர்களுக்கும் எண்பது சதவீதம் நல்ல ஆதாயத்தையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். பாருங்க, ஆறாம் தேதியில் பிறந்திருக்கேன் அப்படின்னா அந்த ஆறாம் தேதிக்கான சித்திரத்தை பார்த்துட்டிங்கன்னா தி லவ்வர்ஸ்ன்னு போட்டிருக்கு. அற்புதமான கார்டு.
சுகபோகவாதியாக இருப்பாங்க. கருத்துரிமித்த காதலர்கள்னு பேர், மூவுலக வசியம்னு பேர். இவங்களை பொறுத்த வரைக்கும் கவர்ச்சியான மனிதர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தையும் தனக்கு என்ன தோணுதோ அதன்படி தான் செய்வாங்க. அடுத்தவங்க சொல்லக்கூடிய சொல்ல கேட்டாலும் கூட தன்னுடைய மதிநுட்பத்தை கேட்டு தான் செயல்படுத்துவாங்க. சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், கலை சார்ந்த தொழில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் பெண்கள் விரும்பக்கூடிய தொழில் செய்யக்கூடிய மனிதர்களுக்கும் மிகச்சிறப்பான ஆதாயம் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக ஆறாம் தேதியில் பிறந்த மனிதர்களுக்கு இருக்க போகுது. பெயிண்டிங், பிரிண்டிங் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் ஆதாயம் கிடைக்கும். அரசு சார்ந்த துறையில், அரசியல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். ஆறாம் தேதியில் பிறந்த மனிதர்கள் அத்தனை பேர்த்துக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மிக சிறப்பான ஒரு பொன்னான காலமாக தொண்ணூறு சதவீதம் இருக்க போகுது. கண்டிப்பாக சிறப்பான வாழ்க்கை மட்டுமே வாழ போகிறீங்க. அதற்கு அடுத்தபடியாக பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் சினிமா துறையில் சாதிச்சுட்டு இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுக்கும் அந்த சூட்சும பிரமிடு எண் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணை பொறுத்த வரைக்கும் ஆறாம் எண் தான் வரும். ரஜினிகாந்துக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, இளைய தளபதி விஜய்க்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, அஜித் குமார் எடுத்துக்கிட்டாலும் சரி, வடிவேலுக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, அதே மாதிரி சூர்யாவுக்கு எடுத்துட்டாலும் சரி, ஜோதிகாங்கிற ஆக்டருக்கு எடுத்துட்டாலும் சரி, சிம்ரன், விக்ரம் எல்லாத்துக்குமே சூட்சமாக ஹிப்ரு பிரமிடு எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் தான் வரும். எம்ஜிஆர், புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்குமே ஆறாம் நம்பர் தான் வரும். இந்த ஆறாம் நம்பருங்கிறது கலை சார்ந்த துறையில் சாதிக்கக்கூடிய அற்புதமான எண் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. அப்போ ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் ஆறாம் தேதியில் பிறக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மிகச்சிறப்பான ஒரு பொன்னான காலமாக இருக்க போகுது. அதற்கு அடுத்தபடியாக பதினைந்து. பதினைந்துனா தி டெவில்னு பேர், சாத்தான்னு பேர். இந்த பதினைந்தை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட என்னன்னு கேட்டுட்டிங்கன்னா, உங்கள் வாழ்க்கையில் கொஞ்சோண்டு புத்திசாலித்தனத்தை சாதுரியமாக பயன்படுத்த தன்னோட பேச்சு திறமையால் சாதிக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்த வரைக்கும் கஷ்டத்தையும் ஏமாற்றத்தையும் வலியும் வேதனையும் கடந்து வந்து வாழ்க்கையில் சாதிக்கக்கூடிய ஒரு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்கிறதுனால பதினைந்தாம் தேதியில் பிறக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் கடந்த கால வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கசப்புகளை மறந்து, கஷ்டத்தை மறந்து, வலியை மறந்து அடுத்த கட்ட நகரம் நோக்கி முன்னேறத்துக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சாதகமாக ஒரு வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினைந்தாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு இருக்க போதும். அற்புதமான வாழ்க்கை வாழ போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் விளையாட்டுத்துறையில் சாதிக்க போகிறீங்க. படிப்பில் உயர்ந்த மதிப்பெண் எடுக்க போகிறீங்க. இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கை துணை பெற்றவங்களோட சம்மதத்தோடு நடக்க போகுது. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. நாலு பேர் மதிக்கத்தக்க வகையில் தொழிலில் அடுத்த கட்ட நகரம் நோக்கி பட்டம், பதவி, புகழோடு முன்னுக்கு வரக்கூடிய காலமாக இருக்க போகுது. அடுத்தபடியாக இருபத்தி நான்கு நல்ல அற்புதமான காடுங்க. பேரரசின் செங்கோல். இந்த காடை பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதாவோட எண்ணை கூட்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு தான் வரும். அற்புதமான எண். ஆகச்சிறந்த மிக மேன்மையான அரச பதவியோடு கூடிய வாழ்க்கை. உங்கள் துறையில் உச்சபட்ச சாதனைகள் செய்யக்கூடிய அற்புதமான ஒரு காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்க போகுது.
துணி சார்ந்த, ஜவுளி சார்ந்த, பெண்கள் விரும்பக்கூடிய நகை ஆபரணம் சார்ந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா நல்ல ஆதாயம் கிடைக்கும். பெண்களே சொந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க, மிகுதியான லாபம் கிடைக்கும். உணவக சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க, கனரக சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க, அலைச்சல் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க, குரியர் சர்வீஸில் வேலை செய்கிறீங்க, இப்படிப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் அபரிமிதமான லாபம் கிடைக்கும். பெண்கள் விவசாயத்தில் ஈடுபடுறீங்கன்னா மிகச்சிறந்த ஆதாயம் கிடைக்கும். உணவகம் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கும் மிகச்சிறப்பான ஒரு பொன்னான காலமாக இருக்க போகுது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பொறுத்த வரைக்கும் ஆறு பதினைந்து இருபத்தி நான்காம் தேதியில் பிறந்தவங்களுக்கும் தேதி மாதம் வருடத்தை கூட்டி பார்த்து ஆறு வரக்கூடிய நபர்களுக்கும் மிகச்சிறப்பான பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும், குடும்பத்துக்குள்ள ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு காலமாகவும், குழந்தைகள் மூலயமா நற்பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகிறதுனால அற்புதமான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. இந்த ஆறு பதினைந்து இருபத்தி நான்காம் தேதியில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்த தேதியில் ஒரு காரியத்தை செஞ்சால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கேட்டுட்டிங்கன்னா, முதன்மையான தேதி அஞ்சு பதினான்கு இருபத்தி மூன்றாம் தேதியில் ஒரு காரியத்தை தொட்டு செய்கிறீங்கன்னா ஒரு மடங்கு பணம் பத்து மடங்காக பெருகும். அதற்கு அடுத்தபடியாக ஆறு பதினைந்து இருபத்தி நான்காம் தேதியில் ஒரு காரியத்தை செய்யலாம். தவிர்க்கவே இயலாத சூழ்நிலையில் ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழாம் தேதியில் ஒரு காரியத்தை செய்யலாம். இந்த தேதியில ஒரு காரியத்தை தொட்டு செய்யும் பொழுது அபரிமிதமான லாபமும் பொருளாதார முன்னேற்றமும் செய்யக்கூடிய காரியம் வெற்றிகரமாக முடியும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலர் அப்படின்னு கேட்டுட்டீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் புதனுடைய கலர் எல்லாமே உங்களுக்கு அற்புதமான கலர் தான். அப்போ வெளிர் பச்சை, சனியோட கலராக இருக்கக்கூடிய ஊதா, நீலம், அதற்கடுத்து சுக்கிரனோட கலராக இருக்கக்கூடிய வெண்பட்டு நிறத்தில் இருக்கக்கூடிய கலர், இதெல்லாம் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். ஸ்கை ப்ளூ கலரும் ரொம்ப நல்லது தான். எந்த கலர் ஆகாது தவிர்க்கணும் அப்படின்னா கருப்பு கலர், சாம்பல் கலர் மட்டும் தவிர்த்துருங்க. விசிட்டிங் கார்டுக்கோ தொழிலக நிறுவனத்துக்கோ நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கோ இந்த மாதிரி வர்ணத்தை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு நிம்மதி, திருப்தி, சந்தோஷம் கிடைச்சி செய்யக்கூடிய தொழிலில் அபரிமிதமான லாபம் கிடைக்கும். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம். இளைய தளபதி விஜய் தமிழகத்தை ஆளுவாரா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். கர்ம வினைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பினது, ஆசைப்பட்டது, நினச்சது அத்தனையும் கிடைக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.